டீம் பேர்?
Match 11 Star Bandarapalli, Kannamangalam.
Okay, toss time. Okay. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் விசஸ் 11 Star பந்தாரப்பள்ளி. சரியான மேட்சாக இருக்குங்க. ஸோ கண்ணமங்கலம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங், பந்தாரப்பள்ளி பேட்டிங்க. பேட்டிங் டீம் வந்துட்டாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பு, வசந்த்.
கண்ணமங்கலம் அணிக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்திருக்காரு பரத். சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஸ்ட்ரைக்கில் பந்தாரப்பள்ளிக்காக வசந்த் வந்திருக்காரு. First ball single. Second ball சிறப்பான ஒரு ஆஃபில் அடிச்சுக்கிறாரு. அங்கே சிறந்த ஒரு ஃபீல்டரு. அங்கே சிங்கிள். தேர்ட் பால் ஸ்ட்ரைக்கில் அன்பு. சிறப்பான அடி, சிறப்பான ஒரு புடி. சிறந்த விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க கண்ணமங்கலம். அன்பெடுத்த நிரப்ப இப்போது பிரபு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரில் ஃபோர்த் பால் சிறந்த ஒரு சுத்து, நல்ல பவுலர். ஃபஸ்ட் ஓவரோட அஞ்சாவது பால் பரத் வீசுகிறாரு. சிறந்த ஒரு ஸ்லோயரு, டாட். ஃபஸ்ட் ஓவரோட கடைசி பாலை வீச வருகிறார் பரத். நல்ல ஒரு அடி, சிறப்பான ஒரு கேட்ச்.
ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ராம்தாஸ் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தார். ஸோ பிரபு விக்கெட்டை வெளியேற்று இருக்காருப்பா. ஸோ நல்லா கேட்ச் பிடிச்சாரு நண்பர். ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் இழக்கிறாங்க 11 Star பந்தாரப்பள்ளி. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 2 ரன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஓவர் போட தினேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் வசந்த். ஃபஸ்ட் பாலுங்க. லெக் சைடில் அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போகுது, ஸ்கூல்லாம் தாண்டி போயிட்டு இருக்குங்க. அங்கே வசந்தோட பேட்ல இருந்து ஃபஸ்ட்டு சிக்ஸுங்க. ஆற மாதிரிங்க வசந்த். இவர் நின்றுட்டாருன்னா மிகப்பெரிய சிக்ஸ்லாம் பார்க்கலாங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிட்டு இருக்கு. குட் ஃபீல்டிங்க. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 6 போனாலும் ரெண்டாவது பால் டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. சரியாக கனெக்ட் ஆகல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பெருமாள் வராருங்க.
இந்த பால் அடிச்சிருக்காரு. ஏக்கர் லைனில் போட்டப்பட்ட பந்துங்க. ஒரே ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கில் வசந்த். நான்காவது பந்து. சரியாக கனெக்ட் ஆகணுங்க. ஒரு லோ டாஸ் மாரி தான் போட்டார் அங்கே. குட் ஃபீல்டிங். ஒரு குயிக்கர் ஒன்றுங்க. இரண்டாவது பவர் பிளேயோடைய கடைசி பந்துங்க. அடிச்சிருக்காருங்க, போயிருக்குங்க. கண்டிப்பாக அது பட்ட உடனே தெரிஞ்சுங்க. சிக்ஸர். பெருமாள் அடிக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்ஸுங்க. ஸோ ஓவருங்க. 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன் அடிச்சிருக்காங்க 11 Star பந்தாரப்பள்ளி. மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவர் பிளே, 3 பேர் வெளியே இருக்கணும். ஸ்ட்ரைக்கில் இருக்கார் வசந்த். பவுலர் பார்த்தீங்கன்னா கௌதம். மூணாவது ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க. ஃபஸ்ட்டு பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஒரு டாட் பாலுங்க, லெக் பை. இரண்டாவது பந்து. டாஸ் பாலை வளைச்சி அடிச்சிருக்காருங்க அங்கே. என்னங்க கரெக்டாக போய் அந்த கல்லுலே படிச்சுங்க. ஆறுங்க. வேற மாதிரிங்க வசந்த். இந்த பாலும் அக்ராஸில் விட்டாருங்க. சரியாக கனெக்ட் ஆகல. அங்கே ஃபீல்டர் விரட்டிட்டு இருக்காரு. கண்டிப்பாக தடுக்க முடியாதுங்க. பவுண்ட்ரிங்க. ஸோ 2 பெரிய ஷாட்டுங்க. ஒரு சிக்ஸும் ஒரு ஃபோரும் அடிக்கிறார் வசந்த். இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் போயிட்டு இருக்குங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஒரு மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காங்க. 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ 2 ரன்கள் இந்த பந்து இருக்குது. ஐந்தாவது பந்துங்க. அடிச்சிருக்காருங்க. ஒரு கொடி ஏற்றம் தாங்க. காற்றுக்கே போயிடுச்சுங்க. 6 கொடுத்துருக்காங்க லைன்ல இருந்து. எதிர்காற்று இல்லைங்க, காற்று நல்லாவே வீசிட்டு இருக்கு. ஸோ அந்த விண்டுக்கே பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போயிடுச்சுங்க. பேட்ஸ்மேனே டபுள் மைண்டடாக இருந்தார், கேட்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் லக்கிலி ஒரு சிக்ஸுங்க. மூன்றாவது ஓவருடைய கடைசி பந்துங்க. அடிச்சிருக்காருங்க அகைன். இந்த பால்லாம் வந்து கண்டிப்பாக சிக்ஸு தாங்க. பட்ட உடனே தெரிஞ்சிருச்சுங்க. வசந்த் மட்டுமே அடிச்சிருக்காருங்க. 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 41 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க 11 Star பந்தாரப்பள்ளி. நாலாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா பரத் வந்துருக்காருங்க. அவனுங்க ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. மாந்தோட்டத்துக்கே போயிடுச்சுங்க. உள்ளே போட்டால் கண்டிப்பாக வெளில தாங்க. பெருமாள் வசந்த் தான் அடிப்பார்னு பார்த்தா பெருமாளும் அடிச்சிருக்காருங்க அவர் பங்குக்கு. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. ரெண்டாவது பந்து. அகைன் ஒரு ரன் அவுட் சான்ஸுங்க. இவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக விக்கெட் எடுத்திருந்தா ஒரு பெரிய விக்கெட்டாக இருந்திருந்துக்கும். ஸ்ட்ரைக்கில் வசந்த் வராரு.
மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. இல்லைங்க, கண்டிப்பாக அது காற்றுக்கே வெளியே போயிடுச்சுங்க. அவரே சிரிச்சுன்னு ச்சே அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காருங்க வசந்த்.
அண்ணா ஸ்கோர் இது வச்சுருக்காங்க, கணக்கு வச்சுருக்காங்க.
வேற மாதிரிங்க.
40 ரூபா.
நான்காவது பந்து வளைச்சி கொடுத்துருக்காருங்க.
6.
கண்டிப்பாக அதுவும் ஆறுங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸுங்க.
ஏன் சொல்லு, நீயே சொல்லு.
சிக்ஸர் மழையாகவே இருக்குங்க இந்த டீமில் பார்த்தீங்கன்னா.
இந்த வாரம் முடிச்சு நம்ம ஒன்று ரெண்டு அடிச்சு
இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க.
சொல்லிடு. இந்த வாரம் சொல்லிடு.
இதுவும் சிக்ஸுங்க. ஸோ தனியாக ஒரு 50 அடிச்சிருக்காருங்க.
பேட்டை பண்ண சொல்லு, பேட்டை பண்ண சொல்லு, பேட்டை
50 bro, bat up super bro. தனியாக ஒரு 50 அடிச்சிருக்காருங்க வசந்த். இந்த பாலும் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, குட் டேக்கனுங்க. ஐயோ, ஒரு 50 அடிச்சுட்டு வெளியேற்று இருக்காருங்க வசந்த். பேட் லக்குங்க. இப்போதாங்க ஒரு 50 போட்டார். இனிமேலுக்கு தான் இன்னும் ஃபயராக இருக்குன்னு பார்த்தேன். கரெக்டாக பிடிச்சாருங்க விக்கெட்டை. ஓவர்
வந்துச்சா? ரன் வந்துச்சு. ஏத்தாலும் 50.
4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 66 ரன் அடிச்சிருக்காங்க பந்தாரப்பள்ளி. ஐந்தாவது ஓவர் போட பாண்டியன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பெருமாள். ஃபர்ஸ்ட் பால் குறுக்க கொடுத்தாருங்க. அது சரியாக கனெக்ட் ஆகல. ஒரு டாட் பாலுங்க.
இரு.
இரண்டாவது பந்து அகெயின் ஒரு பெரிய ஷாட்டுக்கான தான் முயற்சி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓடி தாங்க எடுக்கணும். ஒரு சிங்கிள்ங்க. நியூ பேட்ஸ்மேன் மதன் வந்திருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன். லெஃப்ட்டுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா கிரவுண்டுமே வந்து சாதகமாக தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹேண்ட் பவருங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்லிம்மாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து லெஃப்ட்டுக்கு எப்பவுமே ஒரு ஹேண்ட் பவர் இருக்குங்க. மூன்றாவது பந்து ஒரு toss ball straight to straight போயிட்டு இருக்குங்க. இங்கே ரன்னுக்கான முயற்சி எடுக்கலை, இப்போ தான் ஓடுறாங்க. அங்கேயும் ஒரு மிஸ்ஃபீல்டுங்க. ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் வரார் பெருமாள். இந்த பால் நோ பாலுங்க. கண்டிப்பாக ஓடி தான் எடுக்கணும் அங்கே போனால். சிங்கிள்ங்க. ஸோ நோ பால் ப்ளஸ் ஒரு சிங்கிள். இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச பந்துங்க. என்ன வேணாலும் மாறலாம். பேட்டிங்க்கு ஒரு சாதகமான பந்துன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃப்ரீ பால் என்னவாக மாறும்? குத்த விட்டு கொன்று இருக்காருங்க. கண்டிப்பாக அது 6 தாங்க. கரெக்டாக போய் அந்த பில்டிங் மேலே விழுந்துச்சுங்க. பெருமாள் எனக்கு தெரிஞ்சு அவரே ஒரு 4 சிக்ஸ் பதிவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பாலை அடிச்சிருக்காருங்க. அகேன் ஆறுங்க. அந்த மாங்காய் தோட்டத்துக்கே போயிடுச்சுங்க. உள்ளே போட்டாலும் அடிக்கிறாரு, குத்தி போட்டாலும் அடிக்கிறாரு, எந்த பால் போட்டாலும் அடிப்பன்ற மாதிரி நின்றுட்டு இருக்காருங்க பெருமாள். கடைசி பந்து அகேன் அடிச்சிருக்காருங்க. ஆர்டிக் சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க. போயிட்டே இருக்குங்க பாலு.
6 6
இது பார்த்தீங்கன்னா ஒரு 90 மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 6 சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க பெருமாள். வேற மாதிரிங்க. 88 ரன்னுங்க.
30
6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 88 ரன் அடிச்சிருக்காங்க 11 Star பந்தாரப்பள்ளி.
ஒரு 40 ரன் அடிச்சுட்டு ஒரு வளர்ந்து வரும் பவுலரு.
7வது ஓவர் போட பாலாஜி வந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிப்பார்னு நினைக்கிறேன், அந்த மாரி தான் இருக்கார். 7வது ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க. அடிச்சிருக்காருங்க இவரும்
பார்த்தா
மதனுங்க. ஸ்ட்ரெயிட்டு ஸ்ட்ரெயிட்டு முட்டுறாருங்க அப்படியே மதன். வேற மாதிரிங்க. எல்லா பாலுமே வந்து சிக்ஸராகவே மாற்றினா என்னதாங்க பண்ணுவாங்க. ஃபீல்டிங் டீம்லாம் அப்படியே திகச்சு நின்றுட்டு இருக்காங்க. இரண்டாவது பந்து. இந்த பால் குட் பவுலிங்க. நல்ல லைனில் போட்டார். கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக விக்கெட் விழுந்திருந்தா நல்லா இருந்திருந்துக்கும் ஃபீல்டிங் டீமுக்கு. ஒரு லைஃப் கொடுக்குறாங்க மதனுக்கு. மூன்றாவது பந்து அகைன் அடிச்சிருக்காரு. எங்கேயோ பட்டுச்சு, எங்கேயோ போயிட்டு இருக்குங்க. இந்த பால் பவுண்ட்ரிங்க. ஸோ அவருக்கே தெரிலன்னு நினைக்கிறேன். ஒரு எட்ஜு மாரி பட்டுச்சுங்க, எங்கேயோ போயிட்டு இருக்கு. இந்த பால் நல்ல பவுலிங்க. அச்சா, அவரே மிஸ் பண்ணியிருக்காரு. பாலாஜி ஸ்ட்ரைக்கில் வந்துட்டாருங்க பெருமாள். இன்னும் ஒரு 10 ரன் அடித்தாருன்னா இவரும் பார்த்தீங்கன்னா 50ங்க பெருமாளும். ஐந்தாவது பந்து. ஐயோ, அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. ஸ்லோயராக போட்டாருங்க. குட் டெக்னிக்ங்க பாலாஜி. ஒரு சிங்கிள்ங்க. கடைசி பந்து.
நல்லா
ஓ, நல்ல பாலுங்க. ஏக்கர் லைனில் போட்டாருங்க பாலாஜி. நல்லா கிரீஸ்லேயே போட்டாருங்க. நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. ஒரு சிங்கிள்ங்க. ஓவருங்க.
ஒரு கம்பேக்
6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 101 ரன் அடிச்சிருக்காங்க 11 Star பந்தாரப்பள்ளி. எனக்கு தெரிஞ்சு இந்த டோர்னமெண்ட்லேயே அதிக ஸ்கோர்னால் இதுதாங்க. 7வது ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க. குட் ஷாட்டுங்க. அங்கே பவுண்ட்ரிங்க. குட் பவுண்ட்ரி மதன் பேட்லேருந்து ஃபஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. கேப் பார்த்து கண்டிப்பாக அது பவுண்ட்ரி தாங்க. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க மதன் பேட்லேருந்து. வேற மாதிரிங்க மதன்.
மூன்றாவது பந்து அகைன் அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பா இல்லை, வெளியவே போயிடுச்சுங்க. அது சிக்ஸுங்க மதன் பேட்ல இருந்து. ஏழாவது ஓவர் லாஸ்ட் ஓவருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 பால் இருக்குங்க. 3 பாலுக்கே பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சாரு மதன். நான்காவது பந்து. ஓ, இதுவும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஒரு டாட் பாலுங்க. டாட் பால் பார்க்கறதுக்கே வந்து அதிசயமாக இருக்குங்க இந்த மேட்ச்சில். ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார். அங்கே குட் ஃபீல்டிங்க. ஒரே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வராரு கடைசி பந்தை மீட் பண்ண. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்துங்க. அடிச்சிருக்காருங்க. பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அந்த பாலவே பார்க்கல, அடிச்சுட்டு அவர் பாட்டு போயினே இருக்காரு. 6ங்க.
இன்னும் ஒரு 6 அடிச்சிருந்தா
இன்னும் ஒரு 6 அடிச்சிருந்தா அவர் 50 போட்டு இருப்பாருங்க. ஸோ ஸ்ட்ரைக் கிடைக்கல அவருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
123.
123 ரன் அடிச்சிருக்காங்க. 11 Star Bandarapalli 124 target for Kannamangalam. Second இன்னிங்ஸில் மீட் பண்ணலாம். ஸோ பேட்டிங் டீம் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சீனு, நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கௌதம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட வசந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கரெக்டாக இருக்காங்க, வச்சு போடுறாருங்க ஃபீல்டரை. ஒரு டாட் பால். இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க டாஸ் பாலை. அங்கே பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி பதிவு பண்ணிட்டாரு சீனு. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அது அன்பு வந்தாருங்க, ஆனால் கேட்சை விட்டு இருக்காரு. அங்கே என்னங்கன்னே தெரியலையே. Umpire signal. இதுவும் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிங்க. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க சீனு பேட்டில் இருந்து. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. 6ங்க. நாங்களும் சளைச்சவங்க இல்லைன்ற மாதிரி அடிச்சிருக்காருங்க சீனு. இந்த பாலை அடிச்சிருக்காருங்க. 6ங்க. இதுவும் 2 6 2 4ங்க சீனு பேட்ல இருந்து. ஃபஸ்ட்டு ஓவராகவே எக்ஸ்பென்சிவாக போயிட்டு இருக்குங்க. வசந்த் ஓவரை பிடிச்சி அடிச்சிருக்காங்க.
இந்த பால் ஸ்லோயராக தூக்கி போட்டாருங்க. டாட் பாலுங்க. ஓவருங்க. முதல் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஓவர் பார்த்தீங்கன்னா 20 ரன் அடிக்கிறாங்க கண்ணமங்கலம். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கௌதம் வந்திருக்காரு, ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன். ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா அன்பு வந்திருக்காரு. ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே பவுண்ட்ரிங்க. ஸோ கௌதம் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அது சிக்ஸுங்க. இவரும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணிட்டாருங்க கௌதம். ரெண்டு பாலுக்கே குயிக்கராக 10 ரன்னு கொண்டு வராங்க. மூன்றாவது பந்து, ஓ லெக் பைங்க. லெக் பை டாட் பாலுங்க. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஆளே இல்லைங்க. கண்டிப்பாக அதுவும் ஐயோயோ மரத்தில் பட்டு திரும்பணும் வந்துட்டு இருக்குங்க. இந்த பால் ஓடி தாங்க எடுக்கணும். ஒரே ஒரு சிங்கிள்ங்க. ஐந்தாவது பந்து ஸ்ட்ரைக்கில் சீனு வந்துட்டாருங்க. மேல் சீன் காமிவார்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு வைடுங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. பட்டவனே தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக அது 6 தாங்க. சீனோ ஆயா தலையில் இருக்கிற பேனான்ற மாதிரி அடிச்சிருக்காருங்க சீனு. இன்னும் ஒரு பால் இருக்குது. ரெண்டாவது ஓவர் கடைசி பந்து. சரியாக கனெக்ட் ஆகலைங்க. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கை தக்க வைக்கிறாரு சீனு. ஓவருங்க. 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 39 ரன் அடிக்கிறாங்க கண்ணமங்கலம். இன்னும் ஒரு பவர் பிளே ஓவர் இருக்குங்க.
சஞ்சய்.
பேட்டிங் பவர் பிளே 3 ஃபீல்டர் மட்டும் வெளியே இருக்கணும். மூணாவது ஓவர் போட சஞ்சய் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சீனு. ஃபர்ஸ்ட் பாலே அக்ராஸில் விட்டாருங்க ஃபீல்டர். நல்ல ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து ஒரு பெரிய சுத்துங்க. நல்லா போட்டாருங்க சஞ்சய். ஒரு டாட் பாலுங்க. இந்த பாலும் பெரிய சுத்துங்க. டாட் பாலுங்க. பேக் டு பேக் 2 டாட் பால் போட்டுருக்காரு சஞ்சய். இந்த பாலும் அதே பால், அதே சுத்து, அதே டாட்டுங்க. இந்த பாலும் சுத்துங்க. இறங்கி போய் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. அகேன் டாட்டுங்க.
இந்த பால் டாட்டு தாங்க. நான் ஸ்ட்ரைக்கர் எந்த ஒரு ரியாக்ஷனும் தரல. ஓவருங்க. இந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரே ரன்னுக்கு போட்டுருக்காருங்க சஞ்சய். 40 ரன்னுங்க. 3 ஓவருக்கு 40 ரன்னு. ஸ்ட்ரைக்கில் சீனு. நாலாவது ஓவர் போட பெருமாள் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலுங்க. என்னங்க ஒரு ஸ்பீடில் போடுறாரு, ஒய்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் ரீ சொல்லி போடுறாருங்க பெருமாள். போல்ரா அப்படின்ற மாதிரி மிடில் ஸ்டிக்காவே தூக்கியிருக்காருங்க பெருமாள். போட்ட ஸ்பீடில் பாருங்கள் எங்கே வந்து விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு. சரியான பந்துங்க. நல்லா விளாட்டு இருந்தார் சீனு. விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் உதய் வந்திருக்காரு. இரண்டாவது பந்து. அட்டே எப்பா எங்கெங்க போடுறாரு இவர். ஸ்பீடு போடுறாருங்க, ஆனால் எங்கேயோ போட்டாருங்க. ஒய்டு ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க. பைஸில் 2 ரன்னுங்க இந்த பாலுக்கு. ரெண்டாவது பால் ரீ ஒரு டாஸ் பாலை வளைச்சி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க மதன். குட் டேக்கனுங்க அங்கே. Bad luck for Udaya. Good bowling for Perumal. 2 wicket எடுக்கிறாரு. இந்த பால் குறுக்க கொடுத்துருக்காருங்க. அகைன் அவருக்கே போயிருக்கு. இல்லைங்க, ஒரு மிஸ்ஃபீல்டுங்க, பவுண்ட்ரிங்க. Good shot. First பாலே 4ஓட ஸ்டார்ட் பண்ணுறாரு தினேஷ். இந்த பால் கிளாசிக்காக அடிச்சாருங்க ஆஃப் சைடில். குட் ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள். இந்த பால் குறுக்க கொடுத்தாருங்க, அது கண்டிப்பாக 4ங்க. பவுண்ட்ரி. குட் ஷாட்டுங்க. ஃபோர்த் ஓவர் லாஸ்ட் பாலுங்க. சரியான பாலுங்க.
என்ன
Dot ball over.
வரேன் இருங்க.
4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 52 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணமங்கலம். அஞ்சாவது ஓவர் போட அகைன் சஞ்சய் வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு லெக் பை. ரன்னுக்கான முயற்சி இல்லைங்க, ஒரு டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. சிக்ஸுங்க, வெளியவே போயிடுச்சுங்க அது. தினேஷ் பயங்கரமாக விளாட்றாருங்க தினேஷ். நின்றாருன்னா மேட்ச் மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்புங்க.
அகேன் அடிச்சிருக்காருங்க. அகேன் ஆறுங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸுங்க தினேஷ் பேட்ல இருந்து. கரெக்டாக குறுக்க விட்றாருங்க தினேஷ். ஃபோர்த்து பால் அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிட்டு இருக்காங்க. வசந்த் இருக்காரு. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. பட் பேக் சைடில் வந்துட்டு இருக்கு. G1ங்க. கடைசி பந்துங்க. அடிச்சிருக்காருங்க. இங்கே பிரபு இருக்காரு. அடித்தா இல்லைங்க, அடிக்கலைங்க. ஒரு சிங்கிள் ஓவருங்க. 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 67 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணமங்கலம். ஏழாவது ஓவர் போட, சாரிங்க 5 ஓவர் தான் முடிஞ்சிருக்கு. ஆறாவது ஓவர் போட பெருமாள் வந்திருக்காரு. அகெயின் ஃபர்ஸ்ட் பாலே ஒய்டுங்க. கௌதம் டு பெருமாளுங்க. டாஸ் பாலை வாங்கி சொருகி இருக்காருங்க. அது கண்டிப்பாக ஆறுங்க. இப்போதாங்க லேண்டே ஆகுது. சரியான ஷாட்டுங்க. ஓப்பனிங்லேருந்து விளாட்டு இருக்காருங்க. இரண்டாவது பந்து இந்த பால் ஒய்டுங்க. மட்டார்னு கேட்டுச்சுங்க. கீப்பர் காலில் விழுந்து சரியான அடிங்க. இந்த பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. இந்த பால் இலவச பந்துங்க. டாஸ் பாலை தூக்கி சொருகி இருக்காருங்க. கண்டிப்பாக ஒரே ரன்னு தாங்க. அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு நோ பாலுங்க. ஃப்ரீட்டு பந்துங்க. அகேன் ஒரு பால் இருக்குங்க, இலவச பந்தா.
அவன் பேர் கோகுல்.
இந்த பால் ஒய்டுங்க. இந்த பாலும் ஒய்டுங்க. என்ன ஸ்டிக்குக்கு பக்கத்தில் விழுந்துச்சுங்க. இந்த பாலும் ஒய்டு தாங்க.
ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
ஸோ குத்த விட்டுருக்காங்க. கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. ஸோ 2 ரன்னுங்க.
அந்த
இந்த பால் விக்கெட்டுங்க.
அவுட் அவுட்.
சரியான பவுலிங்க. பெருமாள் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஹரி வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே டாஸ் பாலை கையிலே போயிருக்குங்க. வெளியே போகணுன்னு பார்த்தா கையிலே போயிருக்குங்க. விக்கெட்டுங்க. 2 விக்கெட் எடுக்கிறாருங்க பெருமாள். நியூ பேட்ஸ்மேன் ஜோதி இறங்கியிருக்காரு. நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க.
இந்த பால் டாட் பாலுங்க. கடைசி பந்து. இந்த பாலும் டாட் பாலுங்க. ஓவருங்க. 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 82 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ கடைசி ஓவர் ஓட பிரபு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே வாங்கி சொருகி இருக்காருங்க. அது கண்டிப்பாக 6 தாங்க. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணுங்க. அதில் ஃபஸ்ட் பாலே முதல் சிக்ஸாக பதிவு பண்ணிட்டாரு. இன்னும் 5 சிக்ஸ் அடிக்கணும். இதையும் அடிச்சிருக்காருங்க. அது பவுண்ட்ரிங்க. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக 6ங்க. சிக்ஸுங்க. இதுவும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. டாட் பாலுங்க. பேக்கில் ஒரு சிங்கிளுங்க பைஸில். ஐந்தாவது பந்து சரியான பாலுங்க. ஒரு டாட் பாலுங்க. கடைசி பாலுங்க. அடிச்சிருக்காருங்க. குட் ஷாட்டுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. 6ங்க. ஸோ நல்லா ப்ளே பண்ணாங்க கண்ணமங்கலம். ஸோ மேட்சை வின் பண்ணுறாங்க 11 Star பந்தாரப்பள்ளி. ஸோ அந்த மேட்ச் நல்லா ஃபயராக போச்சுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.